தான் அந்த தான் இந்த ஃபிளஷ்னு சொல்ற மாதிரி அதிமுகக்கு ஒரு சிக்கல் வந்து பாஜக தானே. ஏன்னா அவங்க ஒரு முறை வாங்க எல்லாரும் அழைப்பு எடுக்கும்போது அடடா பாஜக இருக்கிற கூட்டத்தில் நாங்கள் எப்படிங்க போக முடியும் அப்படின்ற வார்த்தையை திருமாவளவன் அவர்களும் சிபிஐ சிபிஎம்மும் சொல்ற பட்சத்துல பிரச்சனை பாஜக கிட்ட தானே. 2024 தேர்தலை சந்திக்கும் போது தனிச்சு பாஜக போராடுவோம்லாம் சொல்லிட்டாங்க. 2026 தனிச்சு போட்டின்ற துணியில பயணப்பட்டவர்கள் தேர்தலுக்கு 10 மாசம் முன்னாடியே கூட்டணி அதிமுகவோடு நாங்க செய்யறோம் அப்படின்னா இது என்ன சொல்ல வருது?
4 காரு மாறி போய் நாங்க கூட்டணி பேசல.
ரைட்.
இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியை பற்றியும் விசிகாவும் பேசினாங்க. இவங்க வந்து அதிமுகவுக்கு அடிமைன்னு சொல்கிறாங்க. யாரு?
பாஜகவிற்கு அடிமை,
பிஜேபிக்கு அதிமுக அடிமைன்னு சொல்கிறாங்க.
அடிமை அதிமுக.
இவங்க திமுகவுக்கு அடிமை இல்லை.
அதுதான் அவங்க இல்லைன்னு மறுக்கிறாங்களே.
எப்படின்னு சொல்றேன்னா, கூட்டணி மந்திரி சபையில் வாய்ப்பை தருகின்றேன்னு ஒரு கட்சி வந்துருச்சு.
ம் ம்
திமுக கட்சி மிகப்பெரிய அளவில் உடையும். இவர் சொன்னார் இல்லையா, கடைசி வரைக்கும் நாங்கள் இருப்போம்.
அதிமுக சொல்ல சொல்லுங்க, கூட்டணி மந்திரி சபை
நீங்க பேசும்போது நான் பேசுறேன்.
நேரத்தை அவர் முடிச்சுட்டோம், நான் வரேன்.
இல்ல இல்ல குறுக்க இல்ல, இந்த
ஆமா, நீங்க
சரி, நான் வரேன் வரேன்.
கேள்வியை அங்கேயும் கேட்கிறேன், தர்றாங்கன்னு சொல்ல சொல்லுங்களேன்.
சொன்னீங்க இல்லை, நீங்க என்ன சொன்னீங்கன்னா திமுக வந்து கூட்டணியில தான் நாங்கள் நீடிப்போம்னு சொல்றீங்க. அதெல்லாம் கிடையாது. நேத்தே போய் மிரட்டிட்டீங்க. 3 ஒரு என்ன சொல்றாங்க, தனி சட்டம் போடணும்னு சொல்றாங்க. காங்கிரஸ் வந்து தனிச்சு அது உண்ணாவிரதம் இருக்கு, நீங்களும் உண்ணாவிரதம் இருங்க, போராட்டம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு 2 கம்யூனிஸ்ட் விசிகா 3 பேரும் போய்
முதல்வர்கிட்ட முறையிடுவதற்கும் போராட்டத்துக்கும்
என்ன
கூட்ட ஒரு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, தனித்தனியா போய் கட்சி முறையிடுறது வேற, ஒன்னா போறீங்க.
வித்தியாசம் இருக்கே சார். ம்
அந்த அளவுக்கு சூசகமா அவருக்கு தெரியாது இல்லை, அவருக்கு மிரட்டல் விடு, நாங்கெல்லாம் ஒத்துமையா இருக்கிறோம், எங்களுக்கு தர வேண்டிய சீட்டுகள்லாம் கம்மி பண்ணீங்கன்னா, போன வாட்டி பெட்டி பாம்பு மாதிரி கொடுத்த சீட்டை வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ம்
10 கோடி அதுக்கு முன்னாடி வாங்கினாங்க. இந்த தடவை வெள்ளை அறிக்கை தான் அவங்க தந்தா தான் தெரியும் எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு, அது எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. இந்த வாட்டி பெட்டி வாங்குவதற்கு பதிலாக சீட்டு அதிகப்படுத்துகின்ற ஒரு நிலைப்பாடு விசிகா பாமா இவரு சொல்லிட்டாரு. மதிமுக நேராக நேற்று போய் மனு கொடுக்குறாரு. எங்கே போய் கொடுக்குறாரு? பிரதமர்கிட்ட கொடுக்குறாரு. He exposed that he is going to come out from the alliance.
எல்லாமே நம்ம இப்ஸ் அண்ட் பட்ஸ்ல பேசிட்டு இருக்கோம் சார்.
அதே மாதிரி இல்லை சார், இது தெரியும், இதில் சார் அது வெளிப்படையாக பேச முடியும். அது ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி தெரியும். இவரை பொறுத்த வரைக்கும் 12 சீட்டுகள் வந்து ரெட்டை இலக்கில் வரணும்னு சொல்றாங்க.
ம்
முதல்ல வந்து வாய்மூடியா கொடுத்த வாக்குகளை பெற்ற இவர்கள் இன்னைக்கு சண்டை போடுறதுக்கு காரணம் விசிகா என்ற ஒரு கட்சி வந்ததுனால அதை வைத்து கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இவங்களுக்கு.
ம்
இந்திய அளவில் எதிர்கட்சியா இருந்த கட்சி இன்னைக்கு வெஸ்ட் பெங்காலையும் கம்யூனிஸ்ட் கேரளால இருந்த நிலை போய் வெஸ்ட் பெங்கால போய் இன்னைக்கு கடைசி மாநிலமா கேரளா இருக்கு.
கேரளால இருக்கு.
அதையும் இழந்து அங்கொன்றும் இங்கொன்றும் பிச்சை எடுத்து நடக்கக்கூடிய ஒரு சீட்.
நம்ம கடுமையான வார்த்தைகள் வேண்டாம்,
ஓகே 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 கே
பிச்சை எடுக்கிறவங்கிற
அது தேவையில்லை. அந்த வார்த்தையே வேண்டாம்.
இல்லை, வேணாம் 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 sir.
வார்த்தையை வாபஸ் வாங்கணும்.
Yes
கேட்டு பெற்றது
இது வந்து
yes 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 yes
இது ஒரு அறகம் ஒத்துக்கல,
அரசியல், உங்க வீட்டை அடிக்கிற
yes
அறகம் ஒத்துக்கல.
வேலை இல்ல.
yes yes sir,
இந்த வேலையெல்லாம்
நான் சொல்லிட்டேன்.
நான் தான் எஸ்ன்ட்டேனே சார்.
பேசக்கூடாது, மரியாதை இருக்கக்கூடாது.
எஸ், அறகம் இந்த வார்த்தையை ஏற்கவில்லை.
அதான் சொல்லிட்டேனே, எடுத்த உடனே சொல்லிட்டேனே.
ரைட்
அந்த மாதிரி கேட்டு கெஞ்சி பெறுவதற்கு ஒரு முயற்சியாக இருக்கின்ற கட்சி தயவு செய்து ஒரு வாய்ப்பை கிடைக்கும் போது பயன்படுத்திக்கணும். ஒரு நிமிஷம் சார், பிஜேபி வந்து இவங்க என்ன சொல்றாங்க, மதவாத கட்சி மதவாத கட்சி சொல்றாங்க. இவங்க கூட்டணியில் ஜவஹர்லா இருக்காரு, அவர் நேற்று ஒரு கூட்டத்தில் சொல்றாரு, சிறுபான்மை அனைவரும் ஒரு அணியில் திரள வேண்டும் சொல்றாங்க. அது மதவாதம் இல்லையா? உங்க மத சார்பற்ற அதானா?
அது மதவாதம் கிடையாது.
ஏன் சிறுபான்மை ஒண்ணு சேரும் போது இந்துக்கள் சேரக்கூடாதா சார்?
இந்துத்துவ ஆட்சி, அது மாதிரி இஸ்லாமிய ஆட்சி அவங்க சொல்லல.
சும்மா சார், சார் கேளுங்க சார், நீங்க
எந்த இஸ்லாமிய அமைப்பும்
சார் அமைதி சார்.
அப்படியே பேசாதீங்க சார், நீங்க பேசாதீங்க
இந்தியாவுல இஸ்லாமிய ஆட்சின்னு சொல்லல.
லெனின் சார்,
சார், நீங்க பேசாதீங்க
நீங்க தான் இந்துத்துவ ஆட்சின்னு சொல்றீங்க.
லெனின் சார், அவர் முடிக்கட்டும், அவர் முடிக்கட்டும்.
சார், நீங்க பேசாதீங்க சார்.
நான் அடுத்து இன்னும் இப்ப பிரியன் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு
உங்க உங்க ஏன் உங்க பதட்டம்?
இது பதட்டம் இல்லைங்க, நீங்க தப்பா
சைலண்டா இருங்க. ஏன்
சார். அவர் நேரம் அவர்
சொல்றீங்க.
நல்லா உங்க நேரம் சொல்லுங்க.
முடிச்சிட்டோம், நம்ம அதுக்கப்புறம் கவுண்டர் பண்ணுவோம். வேர்ட் பை வேர்ட் கவுண்டர் பண்ணா நமக்கு புரியாது.
ஏன் நீங்க பதட்டமே எது உங்களை
ரைட்
எங்களுக்கு டென்ஷனே கிடையாது.
வெளிக்காட்டுது, உங்களை
ரைட்
இங்க பாருங்க,
பதட்டம் வெளிக்காட்டுது.
பத்மநாபன் நீங்க தொடரலாம். ஏன்னா பிரியன் வெயிட்டிங் இல்லைங்க.
நான் என்ன
அதாவது இதுல சப்ஜெக்ட் குள்ள பேச சொல்லுங்க.
சப்ஜெக்ட் தான் சார்,
அது வரேன் வரேன் சார்.
நாங்க பேசணும்னா அது வேற மாதிரி ஆயிரும்.
வெரி சார், இது அரசியல் தான் சார்.
ரைட்,
நாங்க
சப்ஜெக்ட் நாம என்ன
நான் என்ன கேள்வி வைக்கிறேன்னா
பேசணும்னா வேற மாதிரி ஆயிரும்.
சார்?
பாஜக
தலைப்பு இந்த இங்க பாருங்க, என்ன தலைப்பு கொடுத்துருக்கீங்க,
அப்படி பார்த்தா இந்திய கூட்டணி இப்ப உலக கூட்டணி சார்.
ரைட், நம்ம அவர் நேரம் அவர் முடிச்சுட்டோம்.
தலைப்புக்குள்ள தலைப்புக்குள்ள பேச சொல்லுங்க.
நான் வரேன் பாவலன் வரேன். நான் கேள்வியா வச்சிருக்கேன்.
அப்போ சார் ஒரு நிமிஷம் சார், இந்திய கூட்டணி, இந்திய அதுதான்
வார்த்தைகளை வந்து அள்ளி வீச வேணாம்.
அமைதியா சார், அமைதி.
விட்டுடுங்க. இந்திய கூட்டணின்றது இப்ப உலக கூட்டணி ஆயிடுச்சு. இவங்க கூட்டணியில ட்ரம்ப்பும் சேர்த்துப்பாங்க, சேர்த்துட்டு வாங்க.
ரைட், நம்ம இதுக்குள்ள
ட்ரம்புக்கு
அதே ஒரு நிமிஷம் சார்,
வந்துருவோம், நம்ம தமிழ்நாடுக்குள்ள வந்துருவோம்.
அடிமையா இருப்பாங்க மோடி.
அதே மாதிரி இவரு பாகிஸ்தானுடைய ஷெரீஃபும் வந்துருவாரு.
ரைட், நான் கேள்வி என்ன வைக்கிறேன்னா, 2024 தனிச்சு போட்டியிட்ட பாஜக அதிமுகவோடு. ஆனா எல்லாருமே என்ன சொல்றாங்க, இந்த கூட்டணி மைனஸ் மைனஸ் அப்படின்ற வாதத்தை தான் வைக்கிறாங்க. ரெண்டு மைனஸ்.
தயவு செஞ்சு சொல்றேன், கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று தோல்வி அடைந்தது 3.3%. அதுக்கு ஒரே காரணம், தேர்தலுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இபிஎஸ்ல இருந்து காரு ஓபிஎஸ் வீட்டுக்கு போவோம், ஓபிஎஸ் வீட்டுல இருந்து காரு இபிஎஸ்க்கு போவோம். அதுல சிக்கல்ல 3% ஓட்டு தான் வித்தியாசம். அது இல்லாம பிஜேபியினுடைய பிரதமர் வேட்பாளர் பிரதமர் அவரு உச்சகட்ட எதிர்ப்பு தமிழ்நாட்டில், ரோட்ல போக முடியாது, யூனிவர்சிட்டியில செவரை உடைச்சு தான் எடுத்துட்டு போனாங்க. ஆனா ரெண்டாவது பார்லிமெண்ட்ல தோத்தாங்க. அது காரணம் ரெண்டு கட்சியும் பிரிஞ்சது. 39 சீட்டு ஜெயிச்சாங்க சார். ஜெயிச்சு ஒரு எம்பி சீட்டு வந்து வேலூர் வந்து ஒரு 6 மாசம் கழிச்சு வைக்கும் போது 2 லட்சம் 1.5 லட்சம் 3 லட்சம் வித்தியாசம், வெறும் 8,000 8,000 தான்.
புரியுது, கணக்குள்ள போக வேண்டாம். ரைட்,
அதுல
அதை வந்து நீங்க குறைச்சு மதிப்பிடாதீங்க அவங்க கூட்டணிய.
நான் வரேன். நான் ரொம்ப சிம்பிளா ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்டு நான் பிரியன் சார் நான் வந்துடுறேன். சார், ஒரு 20 நாளுக்கு முன்னாடி கூட்டணிக்கு வாங்க, சிவப்பு கம்பளம் விரிக்கப்படுகிறது. இன்னைக்கு ஐயையோ நீங்கள் தீண்ட தகாதவர்கள்னா முன்னுக்கு பின் முரணான ஒரு பேச்சா இருக்கே எடப்பாடி அவர்களுடையது.
இல்ல, இது வந்து தேர்தல் அரசியல சகஜம் சார். திமுக அதிமுக விமர்சனம் பண்றது, திமுக வந்து கம்யூனிஸ்ட் நிறைய பேசியிருக்கு,
எது சார்? அப்ப நம்ம இந்த கம்யூனிஸ்ட்
எங்க தட்டாலும் எப்படி வேணா
அதிமுக நிறைய பேசியிருக்கு.
அதிமுக வார்த்தை போரையும் இதே மாதிரிதான் அரசியலா தான் பார்க்கணும்.
இல்ல அரசியலா பாக்குறது இல்ல, சில விஷயங்கள் ரொம்ப டீப்பா போனீங்கன்னா இதெல்லாம் சகஜம் அப்பான்ற மாதிரி தான்.
ஓகே, அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அதனால அதை விட்டுருங்க, சாதாரணமா.
ரைட்
ஏன்னா ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி அவர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறாங்க.
ரைட்,
இவங்க வந்து நீலி கண்ணீர் விடுறாங்க சார். கடைசியில் முடிச்சிடும் சார். அதிமுக வந்து கரைச்சிரும் கரைஞ்சிரும் கரைச்சிரும். இவங்க கரையாம இருக்கிறதுக்கு அவங்க சொல்றது ஸ்டாண்டும் கரெக்ட் இல்லை. இவங்க போய் அதிமுக மேல அக்கறைப்படுறதா இருந்தா இவங்க கூட்டணியில போய் சப்போர்ட் பண்ணட்டும்.
இவங்க கூட்டணி போய் சப்போர்ட் பண்ணட்டும், பாஜகவை அதிமுக இருந்து வெளியேற்றுறதுக்கு முயற்சி எடுக்கட்டும். கம்யூனிஸ்டும் விசிகாவும் காங்கிரஸும் நினைச்சா கம்யூனிஸ்ட் பீச்
சார், நீங்க நாங்க கம்ஃபர்டபுளா இருக்கோம், நாங்க ஏன் போகணுன்றது தான் அவங்களுடைய வாதமா இருக்கு.
இல்ல என்ன கம்ஃபர்டபுள்?
கொள்கையால் ரைட் ரைட் ரைட்.
அடிமையிலே அடிமை சார். என்ன சார் அடிமையிலே அடிமை தானே, இதெல்லாம் என்ன கம்ஃபர்ட்?
நான் ரொம்ப சுருக்கமா ஒரு கேள்வி கேட்கிறேன். இது எதை நோக்கி நகர்கிறது? எப்படி இன்னும் 7 மாதங்கள் தேர்தலுக்கு இருக்கும்போது கூட்டணியில் குழப்பங்கள் அப்படின்றது ஒரு பிம்பம் உண்டாக்கப்படுகிறதா?
இல்ல சார், மக்கள்
இப்படிதான் 2024 கடைசி வரைக்கும் சொன்னாங்க எடப்பாடியார்.
தமிழக மக்களுக்கு இவங்க துரோகம் செய்யாம இருக்கணும்னா அதே சமயத்துல இவர்கள் அதிமுக மீது கரிசனம் பண்றாங்க இல்லையா, இவங்க 2 பேர் மேல நான் கரிசனம் வைக்கிறேன்.
ம் ம் ம்
என்னன்னா வாய்ப்பு கிடைச்சிருக்கு. விசிகானுடைய ஆணி வேர் அடி வேரே வந்து அந்த 3 மாவட்டம், அந்த 3 மாவட்டத்தில் பொன்முடி அவர்களுக்கு என்ன நேர்ந்தது அது உங்களுக்கு பாதிக்கும், அதே நிலைமை உங்களுக்கு வரும்.
புரியுது
தயவு செய்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஒரு முயற்சி செய்யுங்க.
இல்ல கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க.
சார். நம்ம வந்து அடுத்த
பொன்முடிக்கு நேர்ந்த நிகழ்வு எங்களுக்கு வரும்னு சொல்றாருல, அது என்ன விளக்க சொல்லுங்க, விளக்க சொல்லுங்க, விளக்க சொல்லுங்க.
அதை நான் சொல்லிடுறேன், உங்களை சொல்லிடுறேன் சார். நீங்க தவறு பண்ணல, நீங்க தவறு பண்ணல, நீங்க சிறந்த கட்சி.
இல்ல பொன்முடிய எங்களோட கம்பேர் பண்றீங்களே,
ஆனால் உங்களுடைய நண்பரை காண்பீங்கள் உங்களை சொல்கிறேன் என்பதை போல நீங்க அவங்க கூட போனீங்கன்னா அதே நிலைமை
இங்க பாருங்க, உங்க நண்பரை வச்சு உங்களை பாக்குறோம் நாங்க.
இருக்குமா சார்?
அதனால நான் என்ன சொல்றேன்,
நான் ரொம்ப கேள்விக்குள்ள வந்துருவோம் சார்.
சொல்லுங்க, உங்க பாருங்க, அது எங்களுக்கு தெரியும்,
பத்மநாபன், நான் கேள்விக்குள்ள வந்துடுறேன்.
உங்களுக்குள்ள
எங்களுக்கு தெரியும்.
நான் கேள்விக்குள்ள வந்துடுறேன்.
எங்கள் கூட்டணி எதற்காக அமைக்கப்பட்டது தெளிவா கொள்கை அடிப்படையில்
கூட்டணி காட்சிகள் மாறுமா? நான் கேள்வி.
இல்ல
கொள்கையே இல்லாத நீங்க
நன்றி நன்றி. எல்லாரும் பேசினா கேட்காது, எல்லாரும் பேசினா
இல்ல நான் என்ன சொல்றேன்னா,
இறுதி சுற்றுல அவதூற பரப்பிட்டு போக கூடாது.
கேட்காது. நான் ரொம்ப சிம்பிளா
அவர்
இல்ல சார்,
சார்.
விளக்கி பேசினார்னா
நம்ம அடுத்தவர்களை
உங்களுக்கு
அதுக்கு நான் பதில் சொல்லுவேன், அதுக்கு நான் பதில் சொல்லுவேன்.
நம்ம வேர்ட் பை வேர்ட் ரிபட்டல் பண்ண முடியாது. நான் சொல்லிடுறேன். நான் ரொம்ப சிம்பிளா ஒரே கேள்வி கேட்கிறேன். கூட்டணி காட்சிகள் மாறுமா?
கூட்டணி கட்சிகள் மாறுவது காலத்தின் கட்டாயம்.
ரைட், I get your point.
திமுக மூன்றாவது அணிக்கு செல்வதும் காலத்தின் கட்டாயம்.
மாறாது.
நான் பிரியன் கிட்ட I leave the floor to Priyan.
ஏன்னா அதுதான் இவங்களுடைய வாய்ப்பு, இதுதான் இவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு.
Right,
சார் இவங்க சொல்லியிருக்காங்க சார், முதலமைச்சர் தகுதி இல்லையான்னு கேட்கிறாரு, ஆட்சியில் பங்குன்னு சொல்றாங்க, போங்க வாங்குங்க,
நன்றி.
அதிமுக சொல்ல
Right right,
மக்களுக்கு செய்யுங்க.
சொல்லுங்களேன், ஆட்சியில் பங்கு பெறும் ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
I leave the point. நான் நேரா ரொம்ப நேரம் சொல்றாரு.
ஆமா சார், சார்
அதிமுக சொல்ல சொல்லுங்களேன்.
இறுதி கருத்து பிரியன் கிட்ட.
இல்ல எங்க தலைவர்
இவ்வளவு கரிசனம் உள்ள
நன்றி, நம்ம குழப்ப வேண்டாம்.
சார்,
அதிமுக நாங்கள் வந்தால் ஆட்சியில்
பிரியன், உங்க நேரம்.
சார் எங்க தலைவர் எழுச்சி தமிழருக்கு
பங்கு பெறுகிறோம் சொல்ல சொல்லுங்க,
நன்றி
நீங்க வர
முதலமைச்சர் அவருக்கு
சார்,
சொல்ல சொல்லுங்க. அதை.
தகுதி இருக்கு.
நன்றி.
அதிமுக அறிவிக்க சொல்லுங்க, முதலமைச்சர் வேட்பாளர் தொல் திருமாவளவன் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்க சொல்லுங்க.
கூட்டணி போக தயார்.
அறிவிக்கட்டும்,
அப்ப நீங்க கூட தயாரா?
அறிவித்தா கூட்டணி போக தயார்.
அறிவிக்கட்டும்,
நீங்க தயாரா?
அறிவித்தா போக தயார்.
அறிவிக்கட்டும்,
நீங்க தயாரா?
அறிவித்தா போக தயாரா?
அறிவிக்கட்டும். தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளும் வரை தமிழ்நாட்டு மக்களுக்காக நாங்க போராடிட்டு இருக்கோம்.
ரைட், நன்றி. நான் பிரியன் கிட்ட வந்துடுறேன். பிரியன், இறுதி கருத்து, கூட்டணி காட்சிகள் மாறுமா?
எங்களுடைய விருப்பத்தை சொல்றோம், எங்களுடைய தகுதியை சொல்றோம்.